வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. ஒரு புதிய ஜோதிட தகவலாக நாம் இப்ப பார்க்கக்கூடியது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பன்னெண்டு பத்து பிஎம் கோவை மாவட்டம் ஜனிச்ச ஜாதகம். அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து சந்திரனை வைத்து எப்படி திருமணம் நடந்தது, எப்படி தொழில், ஆஹ் நீங்க என்ன நம்ம விஷயத்தை கடந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன குழந்தை, கணவன் என்ன பண்றார் அப்படிங்கிற வரைக்கும் சந்திரனை வச்சு நாம ஜாதகம் துல்லியமா சொன்னதை உங்ககிட்ட அதை விளக்க போறேன். அப்போ இது மகர ராசி, துலா லக்னம், மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஜாதகம் பிறந்திருக்காங்க. பௌர்ணமி திதி, சுக்லபட்சம், பத்திரகரணம், சோபன யோகம், யோகி சூரியன், அவயோகி சனி பகவான். அப்போ இப்ப நடப்பு தசை குரு தசையில ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசம் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே செவ்வாய் தசை இருப்பு அஞ்சு வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி ஒன்பது நாள். இந்த பெண்ணுக்கு ஜாதகம் பார்த்ததும் நம்ம முதல்ல இப்ப கேட்ட விஷயம் சந்திரனை வைத்து, ஏன்னா சந்திரனுக்கு ரெண்டு கூடிய குரு இப்ப கோச்சாரத்துல கரெக்டா ஏழுலயே போய் அதிசாரம் வாங்கி புதனோட உட்காந்துருக்கிறாரு. அப்போ புதன்னா வக்கீல், புதன்னா வக்கீல். இந்த நாலாம் இடம் சொத்து சுகம்னு சொல்லக்கூடிய வீடு காலச்சக்கரத்துக்கு அந்த வீட்டையே அந்த நாலாம் கூடிய அதிபதி பாக்குறார் குருன் புதனை. அப்போ இந்த அதிபதியுடைய அமைப்பில் நாம எடுக்கும்போது இங்க சொத்து சுகத்துல புதன்கிற வக்கீல்னால பிரச்சனை வந்திருக்குதுங்களா? ஏதாவது வக்கீல் மூலியமா நீங்க வாங்கின இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேக்குறேன். ஏன்னா இந்த இடத்துல நீச்சமாகிற செவ்வாய் சந்திரன் வீட்டுல நீச்சமாகிற செவ்வாய் சந்திரனுக்கு பன்னெண்டுலயே இருக்கிறதுனால இவங்களுக்கு கண்டிப்பாலும் பூமியில ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த பூமி பிரச்சனையில ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸுக்காகத்தான் இவங்க வந்து கேட்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம முடிவு பண்ணிக்கிட்டோம். அதை கேட்டோம். ஆமாங்க, ஒரு வக்கீலை வச்சு ஒரு இடம் வாங்கினோம். அந்த வக்கீலை இடம் நிறைய தரகரா நிறுத்தி அவர்னால வந்து ஏகப்பட்ட லாஸ். இப்ப கேஸ் நடந்து கோர்ட்ல எண்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டி நாங்க எங்க பக்கம் தீர்ப்பா இருக்கு, ஆனா எண்பதாயிரம் ரூபாய் பணம் கட்ட சொன்னாங்கன்னா அதுக்காக இப்ப நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு எட்டில் சூரியன், சந்திரனுக்கு எட்டில் சூரியன், சூரியன் ஆட்சியா இருக்கார். அந்த சூரியனை குரு பாக்குறாரு. அப்போ இந்த சந்திரனுக்கு எட்டுல சூரியன் ஆட்சியா இருந்தாலும் எட்டுல மறைஞ்சிடுறார். மறைஞ்சதுனால இந்த ஏழுக்குடைய பார்வை புதன், ஏழுக்குடைய பார்வை புதன், இந்த புதன் சந்திரனுக்கு ஆறு கூடயும் ஏழுலையும் போய் இருக்கார். அப்போ இந்த ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் தொடர்பு இந்த சந்திரனால் ஏற்படுகிறது. அப்போ இது தாய் வீடு, இது தந்தை வீடு. அப்போ இந்த தாய் தந்தை வீட்டுக்கு ஆயில் இடைநிலை ஆயிலாக இருக்கிறது. அப்போ இந்த பொன் ஆஹ் பிறந்து ஒரு இருபது வயசுக்குள்ள எடுத்துக்கிட்டு அந்த இருபத்தி மூணு வயசுக்குள்ள, புதனுக்கு பதினேழு வருஷமும் சூரியனுக்கு ஆறு வருஷம், இருபத்தி மூணு வயசுக்குள்ள தாய் தந்தையை இழக்கிறார்.
ஆமாங்க, அதே மாதிரி என்னோட அப்பா அம்மா என்னோட இந்த வயசுக்குள்ள பதினஞ்சு வயசுல அம்மா இறந்துட்டாங்க, இருபத்தி மூணு வயசுல அப்பா தவறிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. சரி, ரைட், ஓகே. அதுக்கடுத்தது இதே சந்திரனை வைத்து இவங்களுடைய படிப்பு வகையை சொன்ன. படிப்பு வகைனா இப்ப சந்திரன்ல இருந்து குரு ரெண்டுல இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் பத்தாவது வரைக்கும் நல்ல விதமா படிச்சிருப்பாங்க, பத்தாவது வரைக்கும் நல்ல விதமா படிச்சிருப்பாங்கன்னு சொன்னோம். அதுக்கு மேல பதினொன்னாவது பன்னெண்டாவது எல்லாம் வேலைக்கு போயிட்டே படிச்சீங்களான்னு கேட்டேன். ஒரு வருஷம் கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வருஷம் வேலைக்கு போயிட்டே படிச்சீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அந்த இடத்துல ராகு ராகு வந்து நீச்ச சுக்கிரன் பாக்குறாரு, கேதுவும் பாக்குறாரு. அப்ப அந்த இடத்துல துண்டு படணும். அப்ப படிப்பு துண்டு பட்டுதா? ஆமா, ஒரு வருஷம் துண்டு பட்டு அதுக்கு அடுத்த வருஷம் வேலைக்கு போயிட்டு பதினொன்னாவது பன்னெண்டாவது மூ ரெண்டு மணி வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு மேல வேலைக்கு போயிட்டு படித்தேன் அப்படின்னாங்க. அதே மாதிரிதான் காலேஜ் படிப்பும் கரஸ்லேயே பண்ணாங்க அப்படின்னாங்க. அப்போ காலேஜ் படிப்பும் அந்த ஒரு ரெண்டு வருஷம் போயிட்டு மீண்டும் ஒரு வருஷம் கேப் விட்டு காலேஜ் படிப்பும் படித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கரஸ்ல அதே மாதிரி இந்த சந்திரன் புதன் சேர்க்கை குரு வந்து சந்திரனுக்கு ரெண்டுல குரு நின்னுட்டு ஏழாம் வீட்டை சூரியன் வீட்டை பார்க்கிறார். அப்போ இந்த குரு இந்த சந்திரனுக்கு ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானம், அங்க குரு இருக்கிறார். அப்ப போதிக்கணும், பேசணும், சொல்லணும். அப்ப வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப அந்த தொழிலுக்கு செய்யக்கூடிய முயற்சி. அப்போ இந்த சந்திரனுக்கு பத்தாம் இடம், சந்திரனுக்கு பத்தாம் இடம் சுக்கிரன் கேது நிக்கிறாங்க. சந்திரனுக்கு பத்துல சுக்கிரன் கேது நிக்கிறாங்க. அந்த இடம் வர்த்தக வீடு. அந்த இடம் வர்த்தக வீடு, நம்ம வந்து பெரிய பெரிய நிறுவனம்னு சொல்லக்கூடிய வீடு. அப்போ இந்த இடத்துல பேச்சு சம்பந்தப்பட்டது. அப்போ அவங்க கிட்ட நாம கேட்கிறப்போ அவங்க சொல்றாங்க, ஆமாங்க அந்த பேச்சு, ஏன்னா டெல். அப்போ இங்க வாயு கிரகம் நிக்கிறாரு மூணுல, அதுக்கு அடுத்தது அப்போ இது டெல்லு, அப்போ இது ஏர். அப்போ ஏர்டெல் கம்பெனியில அவங்க வேலை பார்த்துன்னு சொன்னாங்க. அந்த ஏர்டெல் கம்பெனிக்கு உண்டான காம்பினேஷன் இந்த இடத்துல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றோம். ஒரு மூணு வருஷம் ஏர்டெல் கம்பெனியில வேலை பார்த்து அப்படிங்கிறாங்க. இந்த நாலாம் அதிபதி பன்னெண்டுல போய் இருக்கிறார். நாலாம் அதிபதி பன்னெண்டுல போய் இருக்கிறார். சந்திரன் நாலாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறதுனால இந்த பன்னெண்டாம் இடம் ஒன்பதாம் வீடு காலச்சக்கரத்துக்கு பாக்கிய வீடு, காலச்சக்கரத்துக்கு பாக்கிய வீடு. இந்த காலச்சக்கரத்துக்கு ஒன்பது கூடியவன் ரெண்டுல இருக்கிறார். அந்த செவ்வாய் ராகுவை பார்க்கிறார். அப்ப செவ்வாய் ராகுவே வந்து வாகனம், வாகனம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம், கன்சல்டிங்னு சொல்லலாம், கார் கம்பெனின்னு சொல்லலாம். அப்ப கார் கம்பெனிலையும் வேலை பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு ஆமா கார் கம்பெனிலையும் இரண்டு வருடம் வேலை பார்த்தேன் அப்படின்னாங்க. அப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனுக்கு சந்திரன் என்ற அதிபதி சந்திரனுக்கு பதினொன்னில் போய் நிற்கிறார். அப்போ அந்த சந்திரன் என்ற அதிபதி பதினொன்னுல மாந்திகோட இருக்கிறார். அப்போ நீங்க வெளியூர்ல போய் வேலை பார்த்தீங்களான்னு கேட்கிறேன். ஆமா அப்படின்றாங்க. அந்த வெளியூர் சுகங்கிறது நமக்கு இந்த சந்திரனுக்கு அஞ்சாம் இடம் தான் வந்து நமக்கு ஊருன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த அஞ்சாம் இடம் சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் கேதுவாக இருக்கிறார். அது ரிஷபராசியா வருது. இந்த ரிஷபராசி மேசராசி ரெண்டையுமே வந்து சென்னைன்னு எடுக்கலாம். அப்ப சென்னையில வேலை பார்க்குறீங்களான்னு கூட கேட்டா, ஆமா சென்னையில தான் வேலையெல்லாம் பார்த்தேன். தற்காலம் இப்ப வந்து உங்க ஊர்லயே இதே சந்திரன் புதன் நேர் இதா பாக்குறதுனால இப்ப குருதசை ஸ்டார்ட் ஆகி குருதசையில ஒரு இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சந்திரனை புதன் நேராக பார்ப்பதால், இந்த சுக்கிரன் கேது இங்க வலுவாக இருப்பதால், சந்திரனுக்கு ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய பாக்கிய பாவம் வர்த்தக ஸ்தானமாக இருப்பதாலும், ஏழு ஏழாம் பார்வையை புதனை பார்ப்பதாலும், இந்த ஏழு ஒன்பதும் அங்க வந்து கம்ப்யூட்டர் அதாவது கணினி வச்சுட்டு சேவை செய்யக்கூடிய வேலையாக, ஏன்னா சந்திரன் சேவை, சேவை புதன் கணினி, அந்த இடத்துல வருமானம், அந்த ஒன்பதாம் உண்டான பாக்கிய வருமானம் வரும் அப்படின்னு சொல்றேன். அப்போ இப்போ இ சேவை மையத்துல ஏதாவது வேலை செய்யறீங்களா, இல்லை இ சேவை மையம் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களான்னு கேட்டோம். அப்போ ஆமாங்க இ சேவை மையம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சந்திரனுக்கு ஐந்து கூடிய அவர் வந்து சந்திரனுக்கு ஒன்பதுல போய் பாகிஸ்தானத்துல சுக்கிரன் கேதுவா உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் கேது, சுக்கிரன் தான் வந்து விந்தணுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை தன்மைக்கு சம்பந்தப்பட்டவர். அப்ப கேது, அப்போ உங்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருந்து பிறந்து இறந்து விட்டதான்னு கேட்டேன். ஆமாங்க முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்து இறந்துருச்சு அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்தது சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறார். அந்த புதன் என்ற அதிபதி ச சந்திரனும் வந்துட்டு சனியுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த சனி இருக்கக்கூடிய அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இந்த இடத்துல செவ்வாய் பலமாகிறார். செவ்வாய் பலமாகிறதுனால இந்த சந்திரனுக்கு பனிரெண்டாம் இடம் பலமாகுது. ஏன்னா அந்த பன்னிரெண்டு கூடியவர் ரெண்டுல போயிருக்குன்னா பன்னிரெண்டாம் இடம் பலம் பலமாகிறதுனால உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததா மீண்டும் அப்படின்னு கேட்கிறோம். அந்த ஆண் குழந்தைக்கு இந்த செவ்வாய் இங்கிருந்து ராகுவை பார்ப்பதால் மூச்சு பிரச்சனை இருந்ததா அப்படின்னு கேட்டோம். மூச்சு பிரச்சனை, வீசிங் பிரச்சனை இருக்குன்னா இப்போ வீசிங் பிரச்சனை இருக்குங்க, அது எத்தனை வயசுல குணமாகுன்னு கேட்டாங்க. அப்போ அந்த செவ்வாயிலிருந்து பதிமூணு வயசுக்குள்ள அது நமக்கு சரியாகும். ஏன்னா செவ்வாய்க்கு ஏழு வருஷம், சூரியனுக்கு ஆறு வருஷம். இந்த பதிமூணு வயதில் அது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னா. அதே மாதிரி அவர்களுடைய சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன். அப்போ இங்க கணவன் சந்திரனுக்கு ஏழுல புதன் இருக்கிறாரு. சந்திரனுக்கு ஏழுல புதன் இருக்கிறார். கணவனுடைய இடத்த செவ்வாயுடைய இடமா எடுத்துக்கிறோம், செவ்வாயை எடுத்துக்கிறோம். செவ்வாயுடைய பார்வைக்கு இங்க புதன் ஏழுல இருக்கிறார். ஏழு கூடிய புதன் எட்டுல போய் இருக்கிறார். அந்த புதனை வந்து செவ்வாய் பார்க்கிறார். அப்போ ஏதாவது ஐடி கம்பெனியில அவரு இந்த சந்திரன் வந்து நம்ம தனம், தானியம், ஃபுட்டு, உணவு வகையை எடுத்துக்கிறேன். அந்த வீட்டை செவ்வாய் பார்க்கிறாரு. எட்டாம் பாரு, எட்டாம் இடங்கிறது தீ வைக்கக்கூடிய இடம்னு சொல்லுவோம். அப்போ விறகை கொண்டு போய் வச்சு செய்யக்கூடிய வேலை. அப்போ ஏதாவது ஐடி கம்பெனியில கேட்ரிங் வேலையில கவர்மெண்ட் வேலையை எடுத்து செய்யறாரா? ஏன்னா அங்கே சூரியன் வலுவா இருக்கிறாரா அதுக்கு அடுத்த வீட்டில் அப்படின்னா, ஆமாங்க, கவர்மெண்ட் கம்பெனியில ஐடி கம்பெனியில தான் அவர் வந்து கேட்ரிங் ஆர்டர் எடுத்து அங்கே வந்து குக்கா இருக்கிறாரு, குக்கு தான் படிச்சாரு, அவர் குக்கா இருக்கிறாரு அப்படின்னு. இதே மாதிரி இப்போ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொன்னோம். இந்த மாதிரி சந்திரனை வைத்து துல்லியமாக சொல்லி அவங்களுக்கு பரிகாரம் எல்லாம் சொல்லியிருக்கோம். அது அவங்களுக்கு நடக்கும்போது இன்னும் அந்த விஷயமெல்லாம் பகிர்ந்துக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.